ஹாய் வணக்கம், welcome to Keerthi's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூரி கிழங்கு. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பூரி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துக்கலாம். 1 கப் கோதுமை மாவு, அது கூட கொஞ்சமாக சால்ட், அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு ரவை. இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு கலந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சாதான் நல்லா சாஃப்டாக வரும். கையில் ரொம்ப ஒட்டக்கூடாது. நல்லா உருட்டி வர அளவுக்கு மாவு பதமாக இருக்கணும். அதை பிசைஞ்சிட்டு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். அப்புறம் கிழங்கு செய்கிறதுக்கு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு 4 உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் தான் அது. அது கூட கொஞ்சம் உப்பு, மஞ்சள்தூள் இது போட்டு 3 விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்து தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்துட்டு 4 பெரிய வெங்காயத்தை நீட்டமாக நறுக்கியிருக்கேன். நீளவாக்கில் நறுக்கி ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அது கொஞ்சம் சிவந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிற பெரிய வெங்காயம், அப்புறம் 4 பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா அதுலேயே கொஞ்சம் நான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் கிழங்குல கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கேன். ஸோ நான் இதுக்கு வந்து வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி தான் சால்ட்டு போட்டிருக்கேன். நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை கையால் கொஞ்சமாக மசிச்ச மாதிரி கையில் வச்சு அழுத்தி விட்டுட்டு அதையும் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதித்து முடிச்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கிழங்கு ரெடி ஆகிடும். பூரி கிழங்கு இது நான் ரொம்பவே சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீர்த்திஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.